நரகம் பை டான் பிரவுன், அத்தியாயம் 16. சீக்கிரம் ராபர்ட், என் பின்னால் வாருங்கள், சியானா அவசரப்படுத்தினாள். அந்த அப்பார்ட்மெண்ட் கட்டிடத்தின் கூடத்திற்குள்ளாக கதவை திறந்து வெளியே வந்தபோது லெங்டனின் சிந்தனை முழுவதையும் தாந்தேயின் பாதாள உலகத்தை சேர்ந்த துயருற்ற பிம்பங்களே ஆக்கிரமித்திருந்தன. இந்த விஷயம் நடக்கும் வரை ஒருவிதமான ஈடுபாடற்ற சமநிலையின் மூலம் காலை நேர மன இறுக்கத்தை சியானா புரூக்ஸ் எப்படியோ சமாளித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் இப்பொழுது அவளுடைய அமைதியான நடத்தை உணர்ச்சியால் பதட்டம் அடைந்திருப்பதை அவளுக்குள் ஏற்பட்ட உண்மையான பயத்தில் இருந்து லெங்டனால் பார்க்க முடிந்தது. அந்த கூடத்தில் சியானா முன்னால் ஓடிக்கொண்டிருந்தாள். ஏற்கனவே கீழே இறங்கத் தொடங்கியிருந்த எலிவேட்டரை நோக்கி விரைந்த அவளை அந்த லாபிக்குள் நுழைந்து கொண்டிருக்கும் ஆட்கள் அழைத்தனர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பின்னால் திரும்பி பார்க்காமல் அந்த கூடத்தின் முனையை நோக்கி பாய்ந்த அவள் படிக்கட்டில் மறைந்து போனாள். அவளுக்கு பின்னாலேயே சென்று கொண்டிருந்த லெங்டன் கடன் வாங்கி போட்டுக்கொண்ட இரவு உடை தடுக்கி தள்ளாடினார். தன்னுடைய பிரயோனி உடையின் மார்பு பையில் இருந்த அந்த சிறிய புரொஜெக்டரானது அவர் ஓடும்போது மேலும் கீழும் துள்ளியது. நரகத்தின் 8வது வளைவை அலங்கரித்துக் கொண்டிருந்த விசித்திரமான எழுத்துக்களின் மீது அவர் மனம் அலைப்பாய்ந்தது. கெட்ரோவேசர். அவர் அந்த கருப்பு முகமுடியையும் விசித்திரமான கையெழுத்தையும் கற்பனை செய்து பார்த்தார். மரணத்தின் கண்களுக்குத்தான் உண்மை புலப்படும். சம்பந்தமில்லாத அவற்றை தொடர்பு படுத்தி பார்க்க லெங்டன் பெரும் பிரயத்தனம் செய்தார். ஆனால் அந்த கணத்தில் எதுவுமே அர்த்தமாகவில்லை. படிக்கட்டின் இறுதிக்கு வந்து அவர் நிற்க வேண்டி இருந்தபோது அங்கே நின்று கொண்டிருந்த சியானா கீழ்நோக்கி கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தாள். கீழே இருந்து படிக்கட்டுகளில் மேலே ஏறி வரும் காலடி சத்தங்களை லெங்டனால் கேட்க முடிந்தது. வேறு ஏதேனும் வழி இருக்கிறதா? லெங்டன் கிசுகிசுத்தார். என் பின்னால் வாருங்கள் என்றாள் அவள். சியானா இன்று ஏற்கனவே ஒரு முறை லெங்டனை உயிர் பிழைக்க செய்திருக்கிறார். அதனால் இந்த பெண்ணை நம்புவதை தவிர வேறு வாய்ப்பில்லாத லெங்டன் மூச்சை ஆழமாக இழுத்துவிட்டு கொண்டு அவளை தொடர்ந்து அந்த படிக்கட்டில் பாய்ந்தார். அவர்கள் ஒரு தளத்திற்கு கீழே வந்ததும் நெருங்கி வந்த காலடி ஓசைகள் இப்பொழுது மிக நெருக்கமாக கேட்டன. அவை அவர்களுக்கு கீழே இருந்த ஒன்றிரண்டு தளங்களில் எதிரொலித்தன.
அவள் ஏன் அவர்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாள்? லெங்டன் தன்னை தடுப்பதற்கு முன்பாக அவருடைய கையை பிடித்து கொண்ட சியானா பூட்டப்பட்ட கதவுகளுடன் கூடிய கைவிடப்பட்ட நீளமான பாதை வழியில் அவரை தள்ளினாள். இங்கே ஒளிந்து கொள்ள இடமே இல்லை. சியானா சுவிட்சை போட்டதும் சில விளக்குகள் எரிந்தன. ஆனால் மங்கலான ஒளி வீசிய அந்த பாதை வழியில் அவர்கள் ஒளிந்து கொள்ள சிறிதளவே இடமிருந்தது. சியானாவையும் லெங்டனையும் இந்த இடத்தில் தெளிவாக காண முடியும். தடதடக்கும் காலடி ஓசைகள் ஏறக்குறைய அவர்களுக்கு மேலாக வந்துவிட்டன. இந்த கூடத்தின் கீழே தங்களை நேரடியாக பார்த்துவிடும் வகையில் தங்களை கொல்ல வந்த சதிகாரர்கள் எந்த கணத்திலும் படிக்கட்டில் தோன்றலாம் என்பது லெங்டனுக்கு தெரிந்தே இருந்தது. எனக்கு உங்களுடைய ஜாக்கெட் வேண்டும் என்று கிசுகிசுத்த சியானா லெங்டனிடமிருந்து அந்த ஜாக்கெட்டை பறித்து கொண்டாள். கதவு சட்டகத்தின் இடையில் தனக்கு பின்னால் லெங்டனை குனிய வைத்துக் கொள்ள கட்டாயப்படுத்தினாள். அசையாதீர்கள். அவள் என்ன செய்கிறாள்? அவள் வெறுமனே பார்த்து கொண்டிருக்கிறாளே. படிக்கட்டுகளில் சோல்ஜர்கள் தோன்றினர். மேல் நோக்கி விரைந்து வந்த அவர்கள் இருளடைந்த பாதை வழியில் சியானாவை கண்டதும் அப்படியே நின்றனர். கடவுள் சத்தியமாக கேட்கிறேன். அவர்களை நோக்கி கத்திய சியானாவின் தொனி கடுமையாக இருந்தது. இங்கே என்ன கூச்சல்? அவர்களில் 2 பேர் உற்று பார்த்தனர். தாங்கள் எதை பார்க்கிறோம் என்று அவர்களுக்கு தெளிவாக தெரியவில்லை. சியானா அவர்களை நோக்கி இத்தாலியில் கத்திக்கொண்டே இருந்தாள். இந்த நேரத்தில் என்ன இவ்வளவு சத்தம்? ஒரு வயதான பெண் ஷால் அணிந்திருப்பதை போல் தன்னுடைய கருப்பு நிற ஜாக்கெட்டை கொண்டு சியானா தன்னுடைய தலையையும் தோள்களையும் சுற்றி கட்டியிருப்பதை லெங்டனால் பார்க்க முடிந்தது. அவள் அங்கே வழிமறித்து நின்று கொண்டாள். லெங்டன் அவள் வழியில் மறைந்திருப்பதை அவர்களுடைய பார்வையில் இருந்து மறைக்கும் விதமாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டாள். அவர்களை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்த அவள் மிகவும் வயதான பெண்ணை போல் கத்தினாள். அந்த சோல்ஜர்களில் ஒருவன் ஒரு கையால் அவளை உள்ளே செல்லும்படி சைகை காட்டினான். உடனடியாக உள்ளே செல்லுங்கள். சியானா மற்றொரு அடியெடுத்து வைத்து முன்னே சென்று கோபத்துடன் கத்தினாள். நீங்கள் நோயுற்ற என் கணவரை எழுப்பிவிட்டீர்கள். லெங்டன் ஒருவிதமான கலக்கத்துடனே அதை கேட்டுக்கொண்டிருந்தார். அவர்கள் உன்னுடைய நோயுற்ற கணவனை எழுப்பிவிட்டார்களா? தன்னுடைய மெஷின் கன்னை உயர்த்திய மற்றொரு சோல்ஜர் அவளை நோக்கி நேரடியாக குறிவைத்தான். சுடாதே, நிறுத்து. சியானா கொஞ்ச நேரம் நின்றாள். அவர்களிடமிருந்து விலகி பின்னால் தடுமாறியபடியே சென்ற அவள் அவர்களை கருணையின்றி அர்ச்சித்தாள்.
விரைந்து சென்ற அந்த ஆட்கள் படிக்கட்டுகளின் மேலே மறைந்து போனார்கள். அது நாடகத்தன்மையுடன் இருந்தாலும் நன்றாக இருந்தது என்று லெங்டன் நினைத்து கொண்டார். ஆனால் இந்த நாடகத்தின் பின்புலம்தான் துப்பாக்கிகளால் நிறைந்துவிட்டது. தன்னுடைய தலையில் இருந்து ஜாக்கெட்டை நீக்கிய சியானா அதை லெங்டனிடமே திருப்பி தந்தாள். சரி, என்னை பின்தொடர்ந்து வாருங்கள். இம்முறை லெங்டன் எந்த தயக்கமும் இன்றி அவளை பின்தொடர்ந்தார். லாபிக்கு மேலே இருந்த தரைத்தளத்திற்கு அவர்கள் இறங்கி வந்த போது மேலும் இரண்டு சோல்ஜர்கள் மேல் தளத்திற்கு செல்வதற்காக லிப்டில் நுழைந்தனர். வெளியே தெருவில் நின்றிருந்த வேனுக்கு பின்னால் கண்காணித்தபடி ஒரு சோல்ஜர் நின்றிருந்தான். அவன் அணிந்திருந்த சீருடையானது அவனுடைய தசைப்பிடிப்பான உடலோடு ஒட்டி விறைத்து கொண்டு தெரிந்தது. அமைதியாக சியானாவும் லெங்டனும் பேஸ்மெண்டை நோக்கி படிக்கட்டில் கீழே இறங்கி வந்து கொண்டிருந்தனர். சுரங்கத்தளத்தில் இருந்த தரைவிரிப்பு கருத்து காணப்பட்டதுடன் அதில் சிறுநீர் வாடையும் வீசியது. ஸ்கூட்டர்களும் மோட்டார் சைக்கிள்களும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மூலையை நோக்கி சியானா தாவி ஓடினாள். அவள் ஒரு சில்வர் நிற ட்ரைக் பைக் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இடத்தில் நின்றாள். இத்தாலிய வெஸ்பா மற்றும் பெரியவர்கள் ஓட்டும் மூன்று சக்கர வாகனத்திற்கு பிறந்த வினோதமான தோற்றத்தில் இருந்தது அந்த மூன்று சக்கர மொபெட். முன்பக்க மாட்காட்டில் தன்னுடைய மெலிந்து நீண்டிருந்த கையை விட்ட அவள் அதிலிருந்து காந்த புலம் உள்ள சிறிய பெட்டியை வெளியே எடுத்தாள். அதனுள்ளே இருந்த சாவியை வைத்து என்ஜினை உரும செய்தாள். சில நொடிகளிலே லெங்டன் அந்த பைக்கில் அவளுக்கு பின்னால் அமர்ந்திருந்தார். அந்த சிறிய இடத்தில் மிகவும் கவனத்துடன் அமர்ந்த லெங்டன் பக்கவாட்டு பகுதிகளை கைகளால் துழாவினார். தன்னை தடுமாறாமல் வைத்துக்கொள்ள கைப்பிடி அல்லது வேறு ஏதேனும் கிடைக்குமா என்று பார்த்தார். அடக்கமாக நடந்து கொள்ள வேண்டிய நேரமல்ல இது என்ற சியானா அவருடைய கைகளை பற்றி இழுத்து தன்னுடைய மெல்லிய இடுப்பில் சுற்றி வளைத்தபடி வைத்துக் கொண்டாள். நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டியிருக்கும். அவள் சொன்னபடி லெங்டன் செய்யவும் சியானா அந்த ட்ரைக் பைக்கில் வெளியே செல்லும் வழியை நோக்கி பாயவும் சரியாக இருந்தது. அவர் நினைத்ததை விட அந்த வாகனம் மிகுந்த சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அத்துடன் அந்த கேரேஜை விட்டு வெளியேறிய உடனேயே தரைத்தளத்திற்கு வந்துவிட்ட அவர்கள் மைய நுழைவாயிலில் இருந்து 50 அடி தொலைவில் தெரியும் அதிகாலை நேரத்து சூரிய ஒளியை நோக்கி விரைந்தனர். அந்த கட்டிடத்தின் முன்பக்கத்தில் இருந்த தசை முறுக்கிய சோல்ஜர் சியானாவும் லெங்டனும் தன்னை கடந்து செல்வதை சட்டென்று பார்த்தான்.
அவர்களுடைய ட்ரக்கின் கியரை சியானா முறுக்கியதும் அது கீறிச்சிட்டு ஒலியை எழுப்பியது. பின்பக்கத்தில் ஜாக்கிரதையாக அமர்ந்திருந்த லெங்டன் பின்னால் திரும்பி தன்னுடைய தோள்பட்டையின் வழியாக தெரிந்த அந்த சோல்ஜரையே உற்று பார்த்தபோது தன்னுடைய ஆயுதத்தை உயர்த்தி பிடித்த அவன் அவர்களை கவனமாக குறிவைத்தான். லெங்டன் தனக்குத்தானே பாதுகாப்பு வளையமிட்டுக் கொண்டார். சுடும் சத்தம் ஒரு முறை கேட்டது. அது அந்த ட்ரைக்கின் பின்பக்க மட்காட்டில் எதிரொலித்தது. அந்த தோட்டா லெங்டனின் முதுகு தண்டுவடத்தினுடைய அடிபாகத்தை ஏறத்தாழ தவறவிட்டிருந்தது. ஜீசஸ்! குறுக்கு வெட்டு பாதையில் சியானா கடும் முயற்சியுடன் இடது பக்கம் திரும்பினாள். சாய்ந்து விழுவதைப் போல இருந்த லெங்டன் சமநிலைக்கு வர போராடிக் கொண்டிருந்தார். என் மீது சாய்ந்து கொள்ளுங்கள், அவள் கத்தினாள். லெங்டன் முன்னோக்கி குனிந்தார். சியானா அந்த ட்ரக்கை ஒரு பெரிய அகல சாலைக்கு கொண்டு வந்தவுடன் மீண்டும் நிமிர்ந்து உட்கார்ந்தார். லெங்டன் மீண்டும் ஒரு முறை சுவாசிக்கும் முன்னர் அவர்கள் ஒரு முழு கட்டிடத்தையும் கடந்திருந்தனர். யார் இந்த எழவெடுத்தவர்கள்? அந்த தெருவில் ரேஸ் விட்டு கொண்டிருந்தாலும் தனக்கு முன்னால் இருந்த சாலையின் மீதே மொத்த கவனத்தையும் வைத்திருந்த சியானா அந்த காலை நேர ஒளியில் தெரிந்த போக்குவரத்தில் வளைந்து நெளிந்து சென்று கொண்டிருந்தாள். அவர்கள் கடந்து செல்கையில் பாய்ந்து தாவிய சில பாதசாரிகள் ஒரு மெலிந்த பெண்ணின் பின்னால் இரவு உடை அணிந்த 6 அடி உயரமுள்ள ஆர் பயணிப்பதைக் கண்டு குழம்பித்தான் போனார்கள். 3 பகுதிகளை கடந்து வந்திருந்த லெங்டனும் சியானாவும் தங்களுக்கு முன்னால் இருந்த ஒரு பிரதான குறுக்கு நெடுக்கு சாலைக்கு வந்து சேர்ந்த போது அங்கே வாகனங்களின் ஆரன் ஒலிகள் அலறிக் கொண்டிருந்தன. ஒரு பளபளப்பான கருப்பு நிற வேன் இரண்டே சக்கரங்களில் சாய்ந்து வட்டமடித்தபடி அந்த குறுக்கு வெட்டு பாதைக்குள் வந்து நின்றது. பின்னர் அவர்களை நோக்கி நேராக சாலையில் வேகம் எடுத்தது. அது அந்த அபார்ட்மெண்ட் வாசலில் வீரர்களை சுமந்தபடி நின்று கொண்டிருந்த அதே வேன்தான். சட்டென்று தன்னுடைய திசையை மாற்றிய சியானா வலது பக்கம் திரும்பி பிரேக்கை வேகமாக அழுத்தினாள். அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு டெலிவரி டிராக்கிற்கு பின்னால் கண் பார்வையில் இருந்து மறையும்படி அவள் பைக்கை உருட்டிய போது லெங்டனின் மார்பு அவளுடைய முதுகில் அழுத்தமாக மோதியது. அந்த டிராக்கின் பம்பரில் வைத்து பின்பக்கமாக டிராக்கை நிறுத்திய அவள் என்ஜினை அணைத்தாள். அவர்கள் நம்மை பார்த்து விட்டார்களா?
அவளும் லெங்டனும் குனிந்து மறைந்து கொண்டனர். மூச்சு கூட விடாமல் காத்திருந்தனர். அந்த வேன் எந்தவித தயக்கமும் இல்லாமல் அவர்களை கடந்து உருமிக் கொண்டு சென்றது. அது நிச்சயம் அவர்களை பார்க்கவில்லை. இருந்தாலும் அந்த வாகனம் வேகம் எடுத்த போதுதான் அதற்குள் யாரோ ஒருவர் இருப்பதை லெங்டன் சட்டென்று பார்த்தார். அந்த வேனின் பின் இருக்கையில் ஒரு கவர்ச்சியான முதிய வயது பெண் இரண்டு சோல்ஜர்களும் நடுவே ஒரு பிடிபட்ட இரையை போல் அமர்ந்திருந்தாள். அவள் கண்கள் குத்திட்டு நின்றன. தலை மேலும் கீழுமாக அசைந்தாடியது. அது அவள் மிகுந்த பரவசத்தில் இருப்பதைப் போலவே அல்லது போதை மருந்து உட்கொண்டது போலவே இருந்தது. கழுத்தில் தாயத்து அணிந்திருந்த அவளுடைய நீளமான வெள்ளி நிற தலைமுடி சுருள் சுருளாக அவள் மீது படர்ந்து கிடந்தது. ஒரு கணம் லெங்டனுக்கு தொண்டை கட்டி கொண்டதுதான். ஒரு பேயை பார்க்கிறோமா என்று அவர் நினைத்தார். அது அவருடைய மனக்கண்ணில் தோன்றிய பெண். நரகம்.